இவங்க பைத்தியக்காரமா நம்ம பைத்தியக்காரனே தெரியல. சட்டமன்றத்தை பார்த்தா நமக்கு வந்து பைத்தியம் தான் முடியுது. இந்த அமைச்சர் பொன்முடின்னு நினைக்கிறேன். அடே கப்பா, காவலாளி வேலை பார்த்தவங்க பெருமையா போய் சொல்லிக்கிறாங்க, நான் செக்யூரிட்டி வேலை பார்த்தேங்கிறான். இப்ப வந்து அவன் காலேஜில் 100 செக்யூரிட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த சம்பாத்தியம் எல்லாம் எப்படி வந்துச்சுன்னு தெரியல. என்ன சொல்றாரு தெரியுமா? கல் இறக்கிறதுக்கு பிரச்சனை பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல எங்க அண்ணன் சபாநாயகர் வேற. அடே அப்பா, சபாநாயகரா அப்பாவை தேர்ந்தெடுத்துக்கு போச்சு விட்டுலாம் தூக்கில தொங்கிருங்க. என்ன பேசுறாங்க பாருங்க சட்டமன்றத்துல. கல்லுனா என்ன, பதநீர்னா என்னன்னு பேசுறாங்க. எப்படி பாருங்க, சாபர் பேசுறாரு, அமைச்சர் பேசுறாரு, மாண்புமிகு அமைச்சர் பொன்முடி பேசுறாரு. அப்படியே இறக்குனா அது பதநீர். எப்படி பனைமரத்துல இருந்து அப்படியே இறக்குனா அது பதநீர், அதுக்குள்ள ஏதாவது சேர்த்தா அது கல்லு. இவர் விளக்கம். இப்ப சபாநாயகர் சும்மா இரு, நீ உனக்கு தெரியல, நீ வடக்க பிறந்தவே உனக்கு தெரியல, தெக்க பிறந்தவே நான் சொல்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. அப்படியே இறக்குனா அது பதநீர், 2 நாள் வச்சிருந்தா அது கல்லு அப்படி. ஐயோ சிரிக்க சிரிக்க சிரிக்க, வடிவேலு வந்து செஞ்சுட்டு சிரிக்க சிரிக்க எல்லாரும் சிரிக்க அப்படிங்க. டேய், அப்படியே இறக்குனா கல்லுடா, ஏதாவது தடவுனா தான் சுண்ணாம்பு. சரி, இவங்க தான் இப்படின்னா முதலமைச்சர் இந்த மாவட்டம். அடே கப்பா, போன தடவை தேர்தலுக்கு வந்தப்போ கோயில்பட்டியில குடிச்சிட்டாங்க பதநீரை குடிச்சிட்டு இன்னும் சக்கரை வட்டியிலோ சீனி சக்கரை சித்தப்பா சித்த எழுதி நக்கப்பான்னு அதுதான் பாட்டு போட்டாங்க. ஏண்டா நாட்டுல என்னென்ன தெரியும்? அப்படியே இறக்குனா கல்லு, அதுல சுண்ணாம்ப தடவிட்டா பதநீர். இப்ப என்ன தெரியுமா, இவன் பதநீர் இறக்கணும்னா புடிச்சு கொண்டு வரதுக்கு காரணமே அதான். இவன் கல் இறக்குறான், இவன் கல் இறக்குறான், இவன் கல் ஏண்டா தட. அவன் என்ன தெரியுமா, அப்படியே இறக்கி தலை பணம் ஏறுறவங்கள அப்படியே இறக்கி வித்துருங்க வித்துருங்க, அப்படியே இறக்கி வித்துங்க, அதுக்கு பேர் பதநீர். சுண்ணாம்புக்குன்னா தடவிடாதீங்க, உள்ள உடிச்சு போட்டுருவாங்க கல்லு. நான் சொல்லலாம், அமைச்சர் சொல்லியிருக்காரு, சபாநாயகரே சொல்லிட்டாரு, சாட்சி வீடியோ இருக்கு, ஆதாரம் இருக்குடி, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வருவேன். நீங்க யார் மேல கேஸ் போட்டாலும் எனக்கு போன் பண்ணுங்க. இந்த எங்க அண்ணன் யானை சேரர் இருக்காரு, அங்க தூத்துக்குடியில எங்க அண்ணன் ராஜசேகர் இருக்காரு, யார் நம்பருக்கா அடிங்க, வக்கீல நாங்க கொண்டு வரோம். ஏன்னா சாட்சி மானம் கட்டவங்களா. இப்ப எப்படி என்ன சொல்ல வரேன் தெரியுதா? இப்ப நீங்களே பைத்தியக்காரனா, இவங்க எல்லாம் பைத்தியம்டா, இவங்கிட்ட போயின்னு சொல்லி நீங்க விலகி போயிடணும். கள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்றதுக்கு இவங்க எவ்வளவு பெரிய விளக்கம் கொடுக்காம பாருங்க. அது ஒரு தர ரெண்டு தரல, அவரே சொல். நான் சொல்றதை விட தெக்க ரொம்ப பணமரம் இருக்கு, அப்பாவுக்கு வேற அவர் சபாநாயகர் மாண்புமிகு சபாநாயகருக்கு வேற ரொம்ப ஆர்வமா இருக்காரு. திருப்பி திருப்பி சொல்லி அவர் சொன்னது போல தானாக இறக்கினால் கல்லு, அதுல தடவி விட்டால் பதநீர். ஆடா பாவியா, நீங்க யோசிச்சு பாருங்களேன். இவங்க சட்டமன்றத்தை நம்ம 30 நாளும் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, பைத்தியம் முத்தி போயிரும் நமக்கு. அப்படியே தெருவில் லாலான்னு பாடிட்டு அலைய வேண்டியதான். என்னடான்னா அவன் சட்டமன்றம் பார்த்துருக்கான் பாருக்கோம், அதான் பைக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. அப்ப 234 பேர். இது என்ன நான் என்ன நினைச்சேன், எவனாவது ஒருத்தன் கை தூக்கிட்டே தப்பா பேசுறீங்கடா, அப்படியே இறங்குனா தான் கல்லு, தடை விட்டா இப்படி அப்படின்னு எவனா சொல்லுவாங்கன்னு சொல்லுவான்னு பாக்குறேன்.
ஒருத்தருமே வாய் திறக்க மாட்டேங்கான். அப்ப என்னன்னா நாட்டுல என்ன நடக்குன்னு ஒருத்தருக்குமே தெரியல. அவங்க ஒரு உலகத்துல வாழ்றாங்க. அவர் ஒருத்தர் சொல்றாரு, 3 மணிக்கு விட்டுறீங்க, பஸ்ஸே வர மாட்டேங்குது, கார் வச்சிருக்கவங்களாம் போயிடுறாங்க, நாங்க பஸ்ஸுக்கு 3:30 வரைக்கும் காத்திருக்க வேண்டியிருக்கு. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பஸ்ஸை கரெக்ட் எடுத்து கொண்டு வரணும். யாருக்கு? இவங்க ரூம்ல போய் படுக்கிறதுக்கு அரை மணி நேரம் காத்து 3 மணி வரைக்கும் அங்க ஏசியில உட்காந்துக்கிட்டு 2 ரூபா வடையை பிச்சு தின்னுட்டு இருக்கிற கதையெல்லாம் அடிச்சுட்டு அப்படி வெளியே வந்து அரை மணி நேரம் நிக்க மாட்டாங்களா? அங்க பொண்டாட்டி காத்திருக்கா. இவங்க வந்து பஸ் நேரம் டேய், ஒவ்வொரு பேருந்து நிலையத்துல பேருந்து நிலையம் இல்லாம இந்த எத்தனை கோடி மக்கள் இங்க காத்துட்டு இருக்காங்க தெரியுமா? பேருந்து சரிவர வராம எத்தனை பேருக்கு இலவச பேருந்து, இலவச பேருந்து, இலவச பேருந்து லட்சணம் என்ன தெரியுமா? கேட்கிறாள் சபான யாரு? இந்து சமய அறநிலையத்துறை சேகர் பாபு. யாரா கேட்டா தமிழ்ல தமிழ்ல அர்ச்சனை பண்ண யாரு கேட்டா அப்படின்னு கேட்கிறாள். எவன்டா கேட்டா? உங்க அப்பன் கேட்டான் 1000 ரூபா உன்ட்ட. ஓசி பசி விடுன்னு எங்க ஆத்தாமா கேட்டாங்களா உன்ட்ட? எவன் கேட்டா? நீ தானே கொடுத்த, ஆட்சியாளர் நீ தானே கொடுத்த, நீ கேட்க. இப்ப இருமொழி கொள்கைன்னு பேசுறோம்ல, அவன் மும்மொழி கொள்கைன்னு சொல்றான், நீ இருமொழி யாரா கேட்டா அப்படின்னு கேட்டா அவன்கிட்ட பதில் இருக்கா? நாடு நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் கட்சி நடத்துறோம். அப்ப கட்சிக்காரன் தான் முடிவு சொன்னீங்க என்ன நடக்கணும் ஏது நடக்கணும், இவன் செய்யறது தப்பு, இவன் செய்யறது சரி, இது சரியா இருக்கு, இது தப்பா இருக்குன்னு அரசியல்வாதான் சொல்லுவான். இங்க பொதுமக்களா வந்து சொல்லுவாங்க. அப்படி சொன்னா விட்டுருவீங்க இல்ல விட்டுருவீங்க? நீங்க கணக்கெடுப்பு நடத்துவோமா? வாங்க இப்ப நியாயமா வச்சுக்கலாம், எல்லாம் ஓட்டு போடுற மாதிரி ஒரு கணக்கெடுப்பு, தமிழ்ல அர்ச்சனை பண்ணணுமா வேண்டாமா கணக்கெடுப்பு நடத்துவோம். இந்த தமிழ்நாடு முழுக்க மக்கள் ஓட்டு போட்டுட்டோம், அது என்ன சொல்ல நாங்க ஏத்துக்கிறோம். ஒத்துக்கிறியா நீ? இல்ல ஒத்துக்க முடியுமா? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொன்னதுக்கே அமைச்சர் சேகர்பாபு துடிக்குது. அவர் தான் சொல்றாரு, தமிழர்களின் சாதியை கணக்கெடுப்பதற்கு சேகர்பாபுக்கு ஏன் துடிக்குது? அவன் தமிழன் இல்ல துடிக்குது. ஏன்னா அவன் டங்குவார் வந்துடும். ஸ்டாலின் வீட்டுக்குள்ள 2 அமைச்சர் இருக்காங்க, அங்க கணக்கு தெரிஞ்சு போயிடும். நம்ம எல்லாம் நாடாரு பாருங்க, நமக்கு 3 அமைச்சர் கொடுத்துட்டாங்க குடு படிச்சுட்டு இருப்பீங்கல்ல, நமக்கு 3 கம்மியா கொடுத்துட்டாங்க கண்டுபிடிச்சிருவோம். அவன் ஒண்ணுமே இல்ல, 2 அமைச்சர் வச்சிருக்கான், வீட்டுக்குள்ளே வச்சிருக்கான். ஏவாவாலு தெலுங்கு அமைச்சர், இங்க இருக்கக்கூடிய நம்ம கே கே சதா தெலுங்கு அமைச்சர், அங்க இருக்க சேகர் பாபு தெலுங்கு அமைச்சர், கிட்டத்தட்ட 9 பேர் உட்கார்ந்துகிட்டு இருக்கான். எது 9 பேர் உட்கார்ந்து இருக்கான் மைனாரிட்டி. அவன் நம்மள சொல்றான் மைனாரிட்டி இது முஸ்லீம், இவங்க மைனாரிட்டி கிறிஸ்டின், நம்ம எல்லாம் இந்து. எப்படி பிரிச்சு வர்றான் பாருங்க. அப்ப ஒட்டுமொத்தமாக இவர்கள் பிரிக்கிற வேலையை பண்ணிட்டு நாங்க மொழி பேசுறோம், எங்க மொழியில எங்க கடவுளுக்கு அர்ச்சனை பண்ணுன்னு கேட்டா என் பிள்ளைய கைது பண்ணி சிறையில் அடைக்கிறது வேற, உள்ள கொண்டு போய் விட்டுறதா? இந்த செருப்பால செவிட்டுல செருப்பால அடிச்ச மாதிரி நீதிமன்றம் சொல்லிருச்சு, தமிழ்ல கொடுக்கண்டா 72 குண்டத்துல 36 குண்டத்தை தமிழன் கொதிக்கிறணும், அதுல தமிழ் வேள்வியில தான் நடக்கணும்ட்டான். இன்னைக்கு வேள்வி தமிழன் நடக்கும், நாளைக்கு கருவறைக்குள்ளும் தமிழ் ஒலிக்கும். அதுக்கு நாம் தமிழர் கட்டாயம் உறுதுணையா நிற்போம். நீதிமன்றத்துல போய் நிற்போம். என் தம்பி பேரறிவாளன், ஏ சின்ன பையன், அவன் இன்ஜினியரிங் படிச்ச பையன், அவனை பிடிச்சி கழுத்தை பிடிச்சுக்கிட்டாடுங்க அப்பா. அவன் பாருங்க ஓமக்குச்சி நாராயண மாதிரி இருக்கான். அவனை பிடிச்சிக்கிட்டு 2 பேரும் என்னதான் ட்ரைனிங் எடுத்தாங்களா, அவன் கையெடுக்க முடியல. இப்படி விளக்கு 2 பேரும் மல்லு கட்டுறாங்க. நான் ஸ்டாலின் சொல்லி அவனை தான் இன்ஸ்பெக்டர் ஆக்கி விடணும். ஏன்னா அவன் 2 பேரும் சமாளிச்சான்.
ஏற்கனவே பார்த்திருப்பீங்க, எங்க அண்ணன் சீமான் வீட்டுல ஒருத்தன்ட்ட போய் 3 பேர் மல்லு கட்டினாங்க. நல்ல வேளை நாங்க வந்து தம்பி கவனமா சட்டத்தின்படி நடக்கணும்னு சொல்லிட்டோம். எங்க அண்ணன்ட்ட மட்டும் அமல்ராஜா நீ ஆடுறா அப்படின்னு சொல்லி போன்னு வச்சுக்கோங்க, 3 பேர் கை, இவர் கைக்கே 3 பேர் பதில் சொல்லிக்க மாட்டான். பிரவீன் ராஜேஷ், இன்ஸ்பெக்டர் பிரவீன் ராஜேஷ் தெரியுமில்ல? ஐயோ சரி விடுங்க பாவம், அடுத்த குடும்பத்தை பேசி பேசி என்ன ஆக போகுது. வீரமெல்லாம் நம்ம தான். அண்ணாமலைகிட்ட போய் விஜய்கிட்ட தலைவா தலைவா டேய் இன்ஸ்பெக்டரியா நீ போஸ்டர் நோட்டீஸ் ஒட்டதை கிழிச்சதுக்கு அப்படி வேகமா வந்து நின்ன? ஒரு அரசியல் கட்சி தலைவர் வீட்டில் அப்படி எந்த கட்சி தலைவர் வீட்டில் போயிட முடியுமா? போய் நின்ற முடியுமா? சட்டம் என்ன சொல்லுது? சம்மனை கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதானே. அவன் கிழிக்கிறா இல்ல படிக்கிறா என்ன இலவும் பண்றான், சம்மனுக்கு ஆஜராகிறானா இல்லையா அதான் நீ பாத்துருக்கணும். அவன் சம்மனை கிழிச்ச உடனே அப்ப என்ன அர்த்தம்? இமேஜை கிரியேட் பண்றது. சீமான் பாருங்க இப்படி பண்றாங்க, சீமான் பாருங்க பிரிச்சு பாருங்க, அவன் தம்பி எல்லாருமே இப்படித்தான் பேசுறாங்க, இங்க பார்த்தாலும் இப்படித்தான் பேசுறான். எவனாவது சூடு சோறனோட பேசணும்ல. மண்ணு மாதிரி எங்கள் ஆட்சியிலே நாங்கள் இரும்பு கரம் கொண்டு, இரும்பு கரம் இதுல கையில் அதனுக்கு செட் பண்ணுவாங்க பாருங்க, அந்த கை வச்சிருப்பார் ஒரு ஸ்டாலின். பெண்களுக்கு எதிராக எந்த குற்றம் நடந்தால் நாங்கள் இரும்பு கரம் கொண்டு நடத்துவோம் அப்படிங்காரு. தலைவரே அந்த கையை காணாதான் தேடிக்கிட்டு இருக்கேன், அந்த கரம் மட்டும் கிடைச்சிருச்சுன்னா இப்ப கையெல்லாம் பெருசு இல்லடா வந்து அப்ப மொட்டை கை முதவி தானா? இல்ல கேட்க வரணும்ல. நீங்க நினைக்கலாம் என்னடா முதலமைச்சர் எப்படி, எங்க வயிறு எரியுது. ஸ்டாலின் நம்ம வந்து சொல்லக்கூடாது, திரும்பி சொல்றேன். கனிமொழிக்கு அப்படி ஒரு சூழல் நடந்ததுன்னா, கனிமொழிக்கு சூழல் நடந்ததுன்னா நாடு இப்படி இருக்குமா? உங்களுக்கு தோணும் என்னங்க கனிமொழி போய், என் கனிமொழி பொம்பளை தானே கனிமொழி. நான் ஏன் சொல்ல வர்றேன்னா, என் வீட்டு பிள்ளைக்கு நடக்கும் போது வேடிக்கை பார்க்கறல்ல, எவன் ஒருத்தன் வாய் திறந்து கூட ஸ்டாலின் பேரை சொல்லக்கூடாது, உதயநிதி பேரை சொல்லக்கூடாது சொல்றீங்கல்ல. அப்பா முதலமைச்சருங்க கருணாநிதி, அவர் மகன் ஸ்டாலின் துணை முதலமைச்சருங்க. இப்ப ஸ்டாலின் முதலமைச்சருங்க, அவர் மகன் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சருங்க. இன்னும் இவர் முதலமைச்சருங்க, அவர் மகன் துணை. எங்க நாடா இது மன்னராட்சியாங்க? கேட்கணும்ல எவனா, அது கேட்கணும்ல. கேட்டா வாய்ப்பு சட்டமா இருக்கு. நான் கேட்கிறேன், ஸ்டாலினோட பேரன் நினைக்கிறேன், அந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு பையன், அவர் வாராரு கார்ல, டிஎஸ்பி பாதுகாப்பு, 3 போலீஸ் இன்ஸ்பெக்டர் வண்டி வருது, அறைக்குள்ள போறதுக்கு அப்படியே இப்படி அப்படி நிக்கிறாங்க. ஏன் அவன் மகனுக்கு அப்படி போனவன் இந்த என் வீட்டு பிள்ளை எக்ஸாம் எழுத போற பிள்ளை இப்படி விட்டுட்டு போயிட்டாங்களே, நாடு உருப்படுமா அந்த நாடு? இது மன்னராட்சியை விட கேவலங்க. இது மக்களாட்சி கிடையாது, மன்னராட்சியை விட கேவலம். இதுல பெருமையா பேசுறாங்க. முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் வீட்டுக்குள்ள தான் படுத்து கிடக்காருங்க. தலைமுறை தலைமையா அங்க கக்கூசுல இடம் தோண்டிக்கிட்டு இருக்கீங்க, இதே கக்கூசுக்குள்ள தான் தோன்றீங்களா? உன் நாரில் ஓட்டு கேட்கும்போது தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் கடலுக்குள் வீழ்ந்தாலும் உங்களை கட்டுமரம் போல காப்பா. யாரு? கலைஞர். ஜெயிச்ச உடனே இது திராவிட மாடல். அப்ப திராவிடர்களே திராவிடர்களே போட வேண்டியதானே? ஏன்டா ஓட்டு கேட்கும்போது தமிழ, ஜெயிச்ச உடனே திராவிடனா? ஓட்டு கேட்கும்போது திராவிட மாடல். இப்ப மாடல் மட்டும்தான் இருக்கு. திராவிடம் அடி நாம் தமிழர் அடிக்கு அடியில பிச்சுக்கிட்டு கிடக்கு.
Model மட்டும்தான். இன்னும் ஒரு வருஷம் இருக்கு பாருங்க. இப்ப என்ன தெரியுமில, இனிமே எந்த டிவிலையும் சீமானை காட்ட மாட்டாங்க, கருத்து கணிப்பில போடவே மாட்டாங்க. அவன் புதுசா வந்தவங்க தூக்கி தூக்கி வைப்பாங்க. ஏன் சொல்லுங்க, அவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. நம்மள அவங்க ஒமிட் பண்றாங்களாம், ரிஜெக்ட். இருடி தேர்தல் வரப்ப தெரியும். ஏன் சொல்லுங்க, சீமானை பேசிட்டோம்னா அவன் வெளியே தெரிஞ்சிருவான். டேய், இன்னும் நீ பேசிதான் தெரியணுமா, இல்ல இன்னும் நீ பேசிதான் தெரியணுமா, இப்படி எல்லாம் நினைச்சு நினைச்சு தானே வளர்த்து விட்டுக்கிட்டே இருக்கீங்க. 1% இருக்கும் போதே ஒழுங்கா பேசியிருந்தா வீட்டுக்கு போய் சேர்ந்திருப்போம். நீ ஒதுக்கி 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 வச்சு வச்சு பாரு, எந்த கட்சியும் இல்லாத சாதனை. தனிச்சு நின்று மாநில அங்கீகாரம் பெற்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாங்க நாளைக்கு எம்எல்ஏ ஆகணும், 10 பேர் எம்பி ஆகணும், 10 பேர் எம்எல்ஏ ஆகணும் நினைச்சிருந்தா இந்த திமுக அதிமுக இதுக்கு முன்னாடி கட்சி நடத்துற அத்தனை பேர் மாதிரி நானும் கூட்டணி சேர்ந்து 2 எம்எல்ஏ ஆயிருப்போம். ஏன் ஆகல? ஏன் ஆகல? ஏன் ஆகல? யாரு இவங்களோட சேர்ந்து கூட்டணி வைக்கவா? இவங்களோட சேர்ந்து எம்பி. எங்க அண்ணன் விஜயகாந்த் நிலைமை தெரியுமில, 28 சீட்டு வாங்கி எதிர்கட்சி தலைவர். இன்னைக்கு தேமுதிக எங்க இருக்கு? கழுத தெரிஞ்சு கட்டெரும்புல பொடியா போச்சு, எறும்பு கூட மிஞ்சல. 28 எம்எல்ஏ தூக்கிட்டாங்க, சீட்டும் கிடையாது நோட்டும் கிடையாது. இப்ப ஒன்னு இப்ப பாருங்க, இப்ப திமுக அதிமுக எங்க அம்மா திணறிக்கிட்டு இருக்காங்க, எங்க அண்ணியாரு. ஏன் சொல்லுங்க, ராஜ்யசபா எம்பி தந்தா எடப்பாடி, தள்ளனா ஸ்டாலின். அப்ப என்ன கொள்கை? அதெல்லாம் கிடையாது, சீட்டு தான் கொள்கை. இது கட்சியா? இப்படி எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நாம் தமிழர் ஒரு கட்சி தொடங்கியிருக்கு. இப்ப எங்ககிட்ட என்ன சொல்றாங்க தெரியுமா, நீங்க அதிமுக கூட்டணி வச்சா திமுக தோக்கடிச்சிடலாம்ல. ஓ, திமுக தோக்கடிக்கிறதுக்காக கட்சி தொடங்கணும் நாங்க. நாம் தமிழர் ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக கட்சி தொடங்கினவங்க. இங்க திமுக மாற்று அதிமுக இல்ல, காங்கிரஸுக்கு மாற்று பிஜேபி கிடையாது. இந்த 4 களவாணி பயலுக்கு மாற்று நாம் தமிழர் அப்படிங்கிறது தான் வந்திருக்கோம். இன்னைக்கு 2 சீட்டு 4 சீட்டு 6 சீட்டு கட்சி ஆரம்பிச்சோம் இல்லைங்க, இந்த நாட்டை வெல்வதற்காக கட்சி ஆரம்பிச்சோம் நாம் தமிழர் கட்சி. இன்னைக்கு இல்லைன்னா அடுத்த தேர்தல் என் நான் இல்ல என் புள்ள வந்து எம்எல்ஏ ஆயிட்டு போறான். எங்க தாத்தா மரம் வச்சாங்க, கொய்யா மரம் தென்னை மரம், அவர் சாப்பிடல பழம், அவர் பேரை நான் தான் சாப்பிட்டேன். என் தாத்தா மட்டும் அந்த பழம் எனக்கு தான் நினைச்சிருப்பான்னு வச்சுக்கோங்க, மரத்தை வெட்டிட்டு போயிருப்பான். அப்ப அந்த தாத்தனுக்கு இருக்க சிந்தனை எனக்கு இருக்கும். நான் எம்எல்ஏ ஆக வேண்டியதில்ல, என் உடன் பிறந்த எங்க அண்ணா சீமா முதலமைச்சர் ஆக வேண்டியதில்ல, என் பிள்ளையா அவன் பிள்ளையா வந்து முதலமைச்சர் ஆகட்டும், எம்எல்ஏ ஆகட்டும். இந்த விதை நாங்க போட்டது விதை, இன்னைக்கு இருக்க நானும் எங்க அண்ணனும் இங்க போட்ட விதை. அதுக்காக இங்க ஆட்சி அரசியல் இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அதிமுக கூட்டணி வச்சுட்டா நம்ம திமுக நிறைய பேர் சொல்றாங்க, நீங்க எங்களோட வண்டின்னு வச்சுக்கோங்களேன், எங்க பையன்லாம் ஓட்டு காசு வாங்கிட்டு வேலை பார்க்க மாட்டேன், நீங்க நல்ல வேலை பார்ப்பீங்க சாமி, எங்களெல்லாம் பார்த்தா வேலைக்கார பையன் மாதிரி தெரியுது. என்னன்னா அவன் துட்டு வாங்கிட்டு வேலை செய்ய மாட்டேங்கான், நம்மளால சோறே போட மாட்டேங்கான், வீட்டுல இருந்து சட்டி தூக்கிட்டு வராங்க. ஏ என்னையா என்ன நீங்க எப்படி சாப்பாடு வந்துட மாட்டியா, வீட்டுக்காரர் சொல்லிட்டா போய் தான் தொலை போற சோத்தை தின்ட்டதால அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துட்டா, அதனால வாங்கின பிரச்சாரத்துக்கு போகணும்னு சொல்லி நம்மளால சோத்தை கட்டிட்டு வராங்க. எப்படா இப்படி இருக்காங்க இவங்களா அப்படின்னு இவன் பதறான். ஏன்னா எந்த கட்சியும் கூட்டணி இல்ல, நயா பைசா இல்ல. எங்க கம்யூனிஸ்ட் கட்சி கேக்குது, நாம் தமிழர் எப்படி 234 தொகுதியிலும் போட்டியிடுது, 234 தொகுதியிலும் போட்டியிடலாம். இம்பிட்டு காசு வேணும் தெரியுமா? 2 தொகுதி, ஒரு தொகுதிக்கு 25 கோடி வேணும். அப்ப எப்படி போட்டி? டேய், திமுக சொல்லலாம், அதிமுக சொல்லலாம், கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லலாமாடா? 25 கோடி எதுக்குடா செலவாகுது? 25 கோடி. இந்த ஒரு எம்பிக்கு 2 தடவை எம்பிக்கு நின்ட்டேன். எது 2 தடவை எம்பிக்கு 19 நின்ட்டேன், 24 நின்ட்டேன். 24 நின்று 6 லட்ச ரூபா செலவழிச்சிருக்கேன். கணக்கு தேர்தல் கணக்கு போய் பாரு, வெறும் 6 லட்ச ரூபா செலவழிச்சிருக்கேன். எனக்கு தேர்தல் கணக்கு 1,30,335 ஓட்டு. ஒருத்தர் காசு கொடுக்கல. என் பிள்ளைகளுக்கு பாதி ஒரு சோறு போல, எனக்கு அவங்க தான் போட்டாங்க. என்ன காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் கத்த விட்டாங்க. அப்படித்தான் வித்தியாசம். இப்படியே தெரு தெருவா கத்துறோம், எங்க மக்கள்கிட்ட போய் பேசணும். 6 மணிக்கு பிரச்சாரத்தை தொடங்கினா நாம் தமிழர் கட்சி தான் தொடங்கும். எந்த டிவிலையும் காட்ட மாட்டான். வேட்புமனு தாக்கல் அன்னைக்கு தான் நம்ம மூஞ்சிய பேப்பர்ல போட்டாங்க. அதுக்கப்புறம் ரிசல்ட்ல தோத்தான்னு போட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஓட்டுக்காக போனா இவன் பிரச்சாரத்துக்கு போனா இவங்க எதுவுமே அப்படி இங்க வந்தா பாருங்க, திமுக வேட்பாளர் ஓட்டு கேட்டார், அவர்களுக்கு ஆராத்தி எடுத்தார்கள். ஏழை உங்க ஆராத்தி லட்சணம்லாம் எங்களுக்கு தெரியாது. டே தட்டத்து கூட 200 ரூபா, அதுல கொளுத்தி வச்சு 500 ரூபா. நானும் சொல்ல போற அடுத்த அவன் மூஞ்சிலே ஊத்திரு 1000 ரூபா நான் கொடுக்க அப்படின்னு சொல்ல வர போறேன் பாருங்க. வரும் எவனாவது எரிச்சல் பிடிச்ச வரத்தான் போறா, அப்படியே தீயோட மூஞ்சில ஊத்தத்தான் போறா. இப்ப வரும், இப்ப அப்படித்தான் வருது. லவ் பண்றான், அந்த பொண்ணு லவ் பண்ண மாட்டேங்குது. இந்த எட்டயபுரத்துல பாருங்க, புள்ள மண்ணெண்ணை ஊத்தி தீய வச்சு போயிட்டா அந்த புள்ள இன்னைக்கு செத்து போச்சு. காவல்துறை எங்க போச்சு? ஒண்ணு சொல்லுவாங்க, எங்க அதுக்குன்னா நாங்கங்க இந்த பே ஊத்துனதுக்கு நாங்களா பொறுப்பு. உளவுத்துறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் சொல்லணும். இன்றைய இளைஞர்களோட மனது என்னவாக போய் கொண்டிருக்கிறது. காதலிக்கிறனா கூட ஒன் சைடோட வாழ்ந்த காதல் ஒரு காலங்க. நாம சொல்ல பொண்ணை ரசிச்சிட்டோம், அந்த பொண்ணை காதலிக்கிறோன்னு சொல்லாத காதல் வாழ்ந்த காதல் இன்னைக்கு மாட்டேன்னு சொல்றவட்ட போய் மூஞ்சில மண்ணெண்ணை ஊத்தி திராவத்தை ஊத்தி அவளை குத்தி கொலை பண்ற அளவுக்கு மனித மனம் ஆண்மகனோட நிலையா மாறிச்சு. ஒரே சாராயம். பொம்பளைகளுக்கு டிவி சீரியல போட்டு கொல்றாங்க. அவங்க பாருங்க உட்காந்தா போதும், மாமியார் இன்னைக்கு எப்படி கொலை பண்றது, மருமகளை எப்படி வீட்டை விட்டு அனுப்புறது. ஒரு ஹீரோ 2 ஹீரோயின். இப்ப அப்படிலாம் கிடையாது, 2 ஹீரோயின் ஒரு ஹீரோ மாத்திட்டாங்க. என்ன ஒரு புருஷன் ஒரு பொண்டாட்டி வாழ்க்கையெல்லாம் கசந்து போச்சு. ஏன் சொல்லுங்க, முதலமைச்சருக்கு 3 பொண்டாட்டி. இப்போ உள்ளவர் சொல்ல நினைக்காதீங்க, அவங்க அப்பால இருந்து ஆரம்பிக்க. அப்படி எல்லாம் இருக்கிறதுனால டேய் இவன் காக்கா யார் அவன் கூட்டத்துல கை தட்டினது, அவன் ஒரு பொண்டாட்டிக்காரன் கை தட்டிருக்கான், அவனை தூக்கி 2 பேரை கட்டி விட்டுறான், அவனை பொம்பளை கசில உள்ள ஓடு, அவனே அயோக்கிய நாய்க்கிற. முடிஞ்சு போச்சு, முடிஞ்சில. இவன் போய் மாவட்ட செயலாளர் போய் சொல்றான், யார் மாவட்ட செயலாளர் பொண்டாட்டி போய் முதலமைச்சர், ஏன் உங்க கட்சிக்காரர் பாருங்க, எம்எல்ஏ இப்படி என் வாழ்க்கையை கெடுத்துட்டு வேற பொம்பளையோட இருக்கான். அவன் கூப்பிட்டு, என்ன எம்எல்ஏ உன் பொண்டாட்டி இப்படி பண்ணிட்டேன். தலைவர சும்மா இருங்க, நீங்க 3 நான் 2, இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்தா? இப்ப பஞ்சாயத்து நடக்குமா? அப்ப நாட்டுல ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்ந்த சமூகம் தமிழ் சமூகம் அப்படின்னு சொன்னது செத்து போச்சுல. இதுல என்ன தெரியுமில, இட ஒதுக்கீடு செருப்பு கழுத்தி அடிக்கிறோம். நான் தேவேந்திரரு, இவர் தேவரு, நானும் அவரும் பங்காளி. நான் தேவரு, இவர் நாடாரு, நானும் அவரும் பங்காளி. நான் நாடாரு, இவர் கோனாரு, நான் இவரும் பங்காளி. நான் கோனாரு, இவர் முதலாளி, நான் இவரும் பங்காளி. பங்காளிக்கு என்ன தரணும்? பங்கீடு தான் தரணும். அடுத்தவனுக்கு தான் ஒதுக்கீடு தரணும். அப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க, இவ்வளவு நாள் ஆட்சி இருந்தவன் அடுத்தவன் எனக்கு ஒதுக்கீடு தந்துட்டான், நான் ஆட்சிக்கு வருவேன், என் பிள்ளைகளுக்கு பங்கீடு தருவேன், அவனுக்கு ஒதுக்கீடு தருவேன். இதை பேசுறதுக்கு ஒரு கட்சி வேணும்ல.
ஏன்டா ஒதுக்கீடு, ஏன்டா ஒதுக்கீட்டுக்கும் பங்கீட்டுக்கும் என்ன ஒதுக்கீடுன்னு சொல்லும் போதே உரைக்கணுங்க. யாரா ஒதுக்குவ, நீ என்ன எனக்கு ஒதுக்குறது? நாங்கள் 4 பேரும் அண்ணன் தம்பிங்க, எங்கள் அப்பா சொத்து, நாங்கள் 4 பேரும் பிரிச்சுக்கிறோம். இவர் ஒரு தெரிஞ்ச ஒரு பையனா இருக்கான், அனாதையா இருக்கான். எப்ப நம்ம சேர்ந்து அவனுக்கு கொஞ்சம் கொடுப்போம், கொஞ்சம் ஒதுக்குவோம். எது எங்க சொத்தை பிரிப்போம், அவனுக்கு கொஞ்சம் ஒதுக்குவோம். எங்களுக்கே ஒதுக்குனா அவன் பிரிக்கிறான்னு அர்த்தம். அப்ப இப்ப யாரா இவன் அப்படின்னு கேட்க, இவன் தான்டா கருணாநிதி அப்படின்னா, யாரா செருப்பாளர் அப்படின்னு தோணுது. இப்ப நான் இது வேற செத்தவனெல்லாம் திட்டுறேன்றாங்க. இங்க பேசுங்க அப்பா அப்பாங்கிறாங்க, பங்கு தர மாட்டேங்கிறாங்க. அது வேற பஞ்சாயத்தா இருக்கு. சும்மா போட்டுக்கிட்டு நாளைக்கு பிரச்சனை ஆகி போயிருந்தா எந்த அப்பனுக்கு பிறந்தா எந்த ஆத்தாளுக்கு பிறந்தன்னு வந்து நின்றுட்டு இருக்க முடியுமா? நல்ல வேலைங்க தென் மாவட்டத்தில் உண்மையிலே திமுக காரனை பாராட்டு, எல்லாரும் கைதட்டுங்க, திமுக காரனை பாராட்டுறேன். ஒருவே அப்பான்னு போஸ்ட் வைக்கவே இல்லை, எல்லாம் சொந்த அப்பனுக்கு பிறந்தவங்க, விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை. வடக்க தான் சரியில்லை இவங்க, அது வரைக்கும் பரவாயில்ல. இப்போ அப்பாங்க நாளைக்கு திட்டுவேன், இப்படி சொல்லிட்டோமா நாளைக்கு வச்சிருவாங்க, அப்போ ஒரு திட்டு திட்டுவேன். இப்போ பாருங்க அங்க போயிடும். ஏண்டா தென் மாவட்டத்தில் அப்பான்னு வைக்கலையா அவங்க? எதுக்கு தெரியுமா? நேரு மாமான்னு சொல்லிட்டாங்களாம், சோனியாவை அன்னைன்னு சொல்லிட்டாங்களாம், ஜெயலலிதாவை அம்மான்ட்டாங்களாம். அங்க தலைவர் நம்மளை என்ன சொல்ல அப்பா அப்படின்னு சொல்லிடுவான் அவங்களுக்கு. ஏய் தாத்தா இப்ப ஏற்கனவே சும்மாவே தாத்தா, இது என்னன்னு தெரியல. மாணவரின் தலைவருக்கு வயசு இருந்தது 50, மாணவரணி தலைவர் அவர். இளைஞரணி தலைவருக்கு 63. நாளைக்கு செத்துரும் வண்டி பாடி ரெடியா நிக்கி டங் டங் அப்படின்னா டிங்கு டிங்குன்னு கேக்குது. அது கேட்டா இளைஞர் நீங்குது. டேய் என்ன மனசாட்சியில பள்ளிக்கூடம் காலேஜ் படிக்கிறவனை போடுங்க அப்படின்னா அவனுக்கு கட்சியில இடம் கிடையாது தம்பி, ஓட்டு போட மட்டும்தான் இடம். இப்ப இப்ப தெரியுதா இருக்கு, இவர் இப்ப அப்பாங்கிறாராம். தாத்தாவாயி அவன் பேர ஆட்சிக்கு வர்றதுக்கு ரெடி ஆயிட்டான், சீனுக்கு ரெடி ஆகி அவன் வந்துட்டான். இவனை மாதிரியே 2 ஜோடி கட்டிட்டான் இப்பவே. ஏன்னா தகுதி தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் 3 இருக்கணும். அப்ப ரெடி ஆயிட்டு அவன் வந்து போட்டோ எடுத்து போட்டு இங்கன்னு போட்டு விட்டான். அவரோட சொல்லு, என் மகனோட சுதந்திரத்துல நான் தலையிடுறதே இல்லை. ஆமா நீங்களும் உங்களுக்கு கார் விட்டு விளையாடுறீங்க. இங்க நாட்டுல பல பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. அவன் கூட நடிச்சவன் காட்டானா, நான் மாமா நான் வண்டி ஓட்டணும் மாமா, நான் கார் தான் ஓட்டணும் இருக்கான். நடு சென்னைக்குள்ள ஓட்ட விட்டுருக்காரு காரு. கேட்டா ரேஸ் வைக்க ரேஸ் அடங்க இரு வடும் செயலுக்குள்ள ஓட்ட விடுவோம் பாரு. இப்ப சொல்லுவாங்க ஸ்டாலின் வாங்கிய அடிகளை தெரியுமா, தடாவிலே பொடாவிலே இரு நெஞ்சில இருக்கு உனக்கு. ஜெயில் எப்படி இருக்குன்னு நம்ம காட்டுறோம் பாரு. ஏன் தெரியுங்க, பாளையங்கோட்டை சிறையிலே பாம்பு கிடையிலே கருணாநிதி அப்படின்லாம் பாடி படிச்சிருப்பாங்களே. எல்லாம் டயலாக் தான், சினிமா டயலாக் தான். ஒரு வேலும் போல நாம் தமிழர் ஆட்சிக்கு வருது, இவங்க அப்பத்தான் ஜெயிலே பார்க்க போறாங்க பாரு. இவன் சொத்து பத்து இந்த நாட்டுல கடன் கடன் சொல்றான்ல, நாட்டுல ஆசியாவில் 5வது பணக்காரங்க, தமிழ்நாடு கடன்ல கிடக்குங்க. இன்னைக்கு சன் டிவியோட சொத்து மதிப்பு தெரியுமா? சன் டிவி, உதயா டிவி, அந்த டிவி, இந்த டிவிங்க, எந்த 7 டிவி இருக்கு, எத்தனை நெட்வொர்க் இருக்குன்னு தெரியல. என்ன குடும்பமே எப்படின்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு குறு புகைப்படம் எடுத்தா போட்டோக்காரன் கல்யாணம் பண்ண விட்டு வெளியே போயிடுறான். ஏன்னா முழுசா பத்த மாட்டேங்குது. பின்னாடி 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 என்னடா குடும்பம் இன்னும் வந்துகிட்டு இருக்குங்க. அவன் 3 இது 3வதுக்கு 2வதுக்கு அது வந்ததுக்கு போனதுக்கு வச்சதுக்கு கல்யாண மண்டலத்தில் இருக்கவன் அவன் குடும்பமா தான் இருக்கான், கருணாநிதி குடும்பமா தான் இருக்காங்க. அப்ப அவன் தொழில் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான், எவனும் பிச்சைக்காரனா இல்ல, எல்லாம் தொழில் பண்றாங்க. அங்க இங்க ஏத்தாலும் என்னடா எல்லாம் கணக்கெடுத்து பார்த்தா நாட்டாட கடன்லாம் இப்படித்தான் இருக்கு. அவங்க சொத்துக்கு முன்னாடி இந்த எலக்ட்ரிக் ஃபார்ம் அந்த கம்பி இருக்கு பாருங்க, கரண்ட் கம்பி, கரண்ட் கம்பியில ஓட்டுன சாணி தான் கடன், கரண்ட் கம்பி தான் அவங்க சொத்து.
எப்படி சாணி அப்படி தள்ளினா விழுந்து போயிடும். அம்புட்டு கடன் தூக்கி நம்ம மேல வச்சுவிட்டு அவங்க அவ்வளவு எது திருவாரூர்ல இருந்து சென்னைக்கு வர்றதுக்கு காசு இல்லாம திருட்டு ரயில்ல ஏறி வந்த கருணாநிதினு அவங்க தான் பாடிருக்காங்க, நாங்க சொல்லல. ஆனா நாங்க சொல்றோம், உண்மையில கவர்மெண்ட் ஊழியர்லாம் சரியா வேலை செய்யலைங்க. இப்ப இல்ல, அப்ப இருந்து வேலை செய்யல. இல்ல கக்கூஸ்ல எவனாவது ஒளிஞ்சிருக்கானா டிக்கெட் எடுக்காம அப்படின்னு அப்பவே பார்த்திருந்தா நாடு உருப்பட்டிருக்குமா? உருப்பட்டிருக்காதா? உருப்பட்டிருக்குமா? சரி, அப்பயாவது தப்பிக்க விட்டாங்க. இந்த மொழி போருக்காக தண்டவாளத்துல சிறை செயல வச்ச எவன் தான் தலையில இருக்குன்னு பாரு, அந்த இடத்துல வண்டியை விடுறான்னு விடாம அவன் ட்ரெயின் இந்த ட்ராக்ல போயிட்டு இருக்கு, இவன் தலையை அந்த ட்ராக்ல வச்சிருக்காங்க. இதுல பெருமைக்கு இதுல படத்துல வேற வைக்காங்க. நாங்கெல்லாம் தலையை வைக்கலன்னா நீ வச்ச நேரம் வண்டியை விட்டுருக்கணும் மூதேவி, தப்பிச்சிட்ட. இப்படி எல்லா மக்களை ஏமாத்திய வரலாறு. கள்ளு கடைக்காக ஈவே ராமசாமி அவர்கள் 1000 தென்னையை அளித்தார். அடே எங்க அப்பா 1000 தென்னை உங்க அப்பா நான் கொடுத்தா உனக்கு? எவன் கொடுத்தா உனக்கு தென்னை? ஏன்டா தென்னை அழிக்கணும்? கள்ளு கடையை மூடுறதுக்கு அப்பவே தென்னை அழிச்சிருக்கான்னா நீ எவ்வளவு பெரிய பாவி. தென்னம்பால் கண்ணம்பால் கடம்ப பணம்பால் வேணும் போராடுறோம். இந்த சாராயம் மிக கேடானது, சாராயம் வேண்டாம்னு சொன்னா அதுதான் திறந்து வைக்கணும் அப்படிங்கிறாங்க. போலீஸ் பாதுகாப்பு. அது பாருங்க, மலையில நெல்லெல்லாம் விளைஞ்சிக்கிட்டு கொட்டிக்கிட்டு இருக்காங்க, மூடி வைக்க தெரியாம கிடக்கு. இது டாஸ்மார்க் பிரச்சனை வந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, நல்ல மண்டபத்துல வச்சு வெளியில 2 போலீஸ் இப்படி குத்துக்கலாட்டம் அப்படி துப்பாக்கி வச்சுட்டு வடிவேல் ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, வாங்க இது குத்து சண்டை மைதானம், அக்கா மாலா பெப்சி கப்சி அப்படிமா இல்ல, இது நாகபானம் என்ன ஒரு இப்பண்ணா இல்ல, ஒரு இப்பண்ணா தான் வித்தியாசம். நாகப்பதனி இது நாகப்பதனி அப்படிங்கிற மாதிரி இவங்க சண்டை ஒரு ஆமா இப்படி வந்தா பதனி, அப்படி வந்தா கல்லு, இவங்க ஆத்து ஆத்துன்னு ஆத்திட்டு இருக்காங்க சட்டமன்றத்துல. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? அப்ப இதெல்லாம் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம். இன்னும் ஒரு வருஷம் இப்படியே செய்வோம். நாங்க கடைசி வரைக்கும் பேசத்தான் செய்வோம். நீங்க தான் உணரணும். ஒரு வாய்ப்பு எல்லோருக்கும் கொடுத்ததை போல மூத்த தலைமுறை எங்க அப்பா மாதிரி இருக்கவங்க, எங்க மாமா மாதிரி இருக்கவங்களாம் நீங்க ஓட்டு போட்டதெல்லாம் போதும். கருணாநிதிக்கு போட்டீங்க, ஜெயலலிதாவை போட்டீங்க, எது காரணத்துக்காக போட்டீங்க, நம்ம பரம்பரை ஓட்டு ஏதோ போட்டீங்க, உங்க பிள்ளைகளுக்காக ஒரு தடவை போடுங்க. கட்டாயம் ஒரு மாற்றத்தை நாங்க கொண்டு வருவோம். இப்ப பாருங்க, இந்த இடத்துல திமுக ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தா இந்த சாலை முழுக்க கொடி இருக்குமா இருக்காதா? அதிமுக ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தா திருச்செந்தூர் முழுக்க கொடி இருக்குமா? முருகனே மறைஞ்சு போயிருப்பாங்க. முருகனே மறைச்சு ஸ்டாலின் தான் முருகனாயி. என்ன படத்துல சொல்லுவாங்கல்ல, ஐயா அப்பா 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 அப்படி அப்பா யாரா அப்பா, டே முருகப்பாடா, இது ஸ்டாலின் அப்பா அப்படிங்கிற அளவுக்கு மாத்தி எல்லாத்தையும் செஞ்சிருப்பாங்க. அவங்ககிட்ட எல்லாம் உங்க பம்ப சிம்ப எடுபடாது, உங்களோட பூச்சாண்டி எடுபடாது. ஏன்னா அவங்ககிட்ட அதிகாரம் இருக்கு. அதிகாரம் என்றைக்கும் ஒருத்தன்ட்டே இருக்காது. நாளைக்கு ஓட்டு மாத்தி விழுந்ததுன்னா அதிகாரம் நாம் தமிழர் பக்கம் வந்துடும். அதுல மனசுல வச்சுக்கோங்க. நாங்கெல்லாம் விளையாட்டுக்கெல்லாம் விட மாட்டோம், மனசுல வச்சுக்கிட்டே தான் இருப்போம். ஏன்னா எனக்கு தமிழனோட பரம்பரை படம் என்ன தெரியுமா? எனக்கு கிடைக்கிற துன்பம் என் எதிரிக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிற குணம் தான். ஆனா துன்பத்தை ஏற்படுத்தியவனுக்கு மறுபடியும் துன்பத்தை கொடுப்பதுதான் சரியான தீர்வு. இங்க நல்லா வேலை பார்க்காத ரொம்ப திரும்பத்தனம் பண்ற எத்தனை பேரும் குறிச்சு வச்சுக்கிட்டே இருப்போம். ஒண்ணு நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்துன்னா விஆர்எஸ் வாங்கிட்டு ஓடி போயிருங்க. ஆட்சியில இருந்துட்டீங்க செஞ்சு விட்டுருவோம் பாத்துங்க. அப்புறம் விளையாட்டுக்கு சொல்றேன்னு நினைக்காதீங்க, கட்டாயம் நடக்கும். என்ன நீங்க எம்எல்ஏ ஆனோடனே எங்களுக்கு காவலுக்கு போட்டுருவோம் உங்களை.
தம்பி தண்ணி எட்டு வா, தம்பி இந்த வாசல் வந்து நில்லு, எப்ப நான் இன்ஸ்பெக்டர் அப்படி ஓரம் போய் நில்லு, உட்கார நிக்காத, சேர் தள்ளி போடு, நம்ம ஆளெல்லாம் உட்கார வை, இப்படி சொல்லி விட்டுருவோம் பாத்துங்க. அதனால அதை நினைச்சு ஓட்டு என்னைக்குனாலும் மாறும், சட்டம் என்னைக்குனாலும் மாறும், அதிகாரம் என்னைக்கு வேணாலும் மாறும், மக்கள் நிரந்தரமானவங்க. அதை மனசுல வச்சு மக்களுக்கு பணியாற்றுறோம், மக்களுக்காக பணியாற்றுறோம். அதை உணர்ந்து இந்த அரசியல்வாதிகளும் திமுகவும் தங்களை நிலைப்பாடை மாத்தணும். எங்க அண்ணா அனிதா இங்க அமைச்சர் தானே, அவரும் அவர் அமைச்சராக தான் இருக்காரு. சட்டமன்றத்தில் போய் சொல்லுங்க தலைவரே, நீங்க அதிமுக அமைச்சர், திமுக அமைச்சர், அடே அப்பா உங்களுக்கு இல்லாத பெருந்தன்மை யாருக்கும் கிடையாது. நீங்க சேகர் பாபு உங்க கூட்டாளி தான், உங்க பங்காளியா தான் இருப்பாரு. அதிமுக நீங்க ஜோடியார் சுத்திருப்பீல்ல, ஒரு போன் போட்டு சொல்லுங்க, இந்த பேயோ சின்ன பேயோ மானங்கட்ட கேள்வி ஐயா, அது என்னன்னு மாத்தி பதனின்னு என்னன்னு தெரியாதயா, கல்லுங்க மூசு போய் என்கிட்ட கேட்க வேண்டியதானையா அப்படின்னு சொல்லி ஒழுங்கா சட்டமன்றத்தில் பேச சொல்லுங்க. சட்டமன்றத்தில் நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பை சொல்லி தமிழிலும் குடமுழுக்கு நடத்துவதற்கு ஏற்பாடு செய்வோம் அப்படின்னு உத்தரவு கொடுக்க சொல்லுங்க. உச்ச நீதிமன்றத்தில் ஒழுங்கா சரியான பதிலை கொடுக்கணும். இல்லாத பட்சத்தில் மறுபடியும் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுக்க களத்தில் இறங்கும். 2026 தேர்தல் மார்ச் அறிவிக்கிற வரைக்கும் மக்களை சந்திப்பதுதான் நாம் தமிழோட ஒரே வழி. அதை செய்து கொண்டே இருப்போம். வாய்ப்புக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.